ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் எழுபத்து ஐந்து. துரோணர் தலைமை. துரியோதனனும் கர்ணனும் யாரை சேனாதிபதியாக நியமிப்பது என்று ஆலோசித்தார்கள். இவ்விடம் கூடியிருக்கும் சத்திரியர்கள் எல்லோருமே சேனாதிபதியாக இருக்க தகுதி படைத்தவர்கள். தேகபலம், பராக்கிரமம், முயற்சி, புத்தி, தைரியம், சௌரியம், சூ குலம், அறிவு எல்லா விஷயத்திலும் இந்த அரசர்கள் அனைவரும் சமமாகவே இருக்கிறார்கள். ஆயினும் ஒரே சமயத்தில் எல்லோரும் தலைவர்களாக இருக்க முடியாது. அவர்களில் ஒருவரை தலைவராக அமைத்தால் மற்றவர்களுக்கு மனக்குறை ஏற்பட்டு நாம் நஷ்டமடைவோம். இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா யுத்த வீரர்களும் ஆச்சாரியரான துரோணரை சேனாதிபதியாக்குவது நலம். ஆயுதம் தரித்தவர்களில் சிறந்தவர் அவரே. சத்திரியன் எவனுமே அவருக்கு சமமானவன் இல்லை. அவரையே தலைவராக அபிஷேகம் செய்வோம் என்று கர்ணன் சொல்லியதை துரியோதனனும் ஒப்புக்கொண்டான். குருவே, குலத்தினாலும் ஜாதியினாலும் சாஸ்திர ஞானத்தினாலும் வயது, புத்தி, வீரியம், சாமர்த்தியம் இவைகளாலும் சிறந்தவராக இருக்கிறீர். சேனை தலைமை நீரே வகிக்க வேண்டும். நீர் சேனாதிபதியாக இருந்தால் யுதிஷ்டிரனை நிச்சயமாக ஜெயிப்பேன் என்று துரியோதனன் எல்லா சத்திரிய வீரர்கள் முன்னிலையில் துரோணரை வணங்கி கேட்டுக்கொண்டான். இதை கேட்ட அரசர் கூட்டம் உரத்த சிம்மநாதங்கள் செய்து துரியோதனனை சந்தோஷப்படுத்தினார்கள். முறைப்படி துரோணருக்கு அபிஷேகம் நடந்தது. ஜெயகோஷம் ஆகாசத்தை பிளந்தது. வந்திகளுடைய ஸ்துதிகளையும் வெற்றி முழக்கங்களையும் கேட்டு கௌரவர்கள் உற்சாக மயக்கத்தினால் பாண்டவர்களை ஜெயித்து விட்டதாய் எண்ணியே என்றே எண்ணி குதி குதூகலித்தனர். துரோணர் சேனையை சகட வியூகமாக வகுத்தார். அதுவரை விலகி நின்ற கர்ணனும் தேர் கொண்டு யுத்த களத்தில் முதல் தடவையாக இங்குமங்கும் செல்வதைக் கண்டு கௌரவ படை வீரர்கள் மகிழ்ச்சியும் தைரியமும் அடைந்தார்கள். பிதாமகர் பார்த்தர்களை கொல்ல மனமில்லாமல் யுத்தத்தை நடத்தினார். கர்ணன் அவ்வாறு செய்ய மாட்டான். பாண்டவர்களுடைய நாசம் இனிமேல் நிச்சயம் என்று கௌரவ சேனையில் பேசிக்கொண்டார்கள்.
துரோணர் கௌரவ சேனையில் தலைமை வகித்து ஐந்து நாள் யுத்தம் நடத்தினார். முதியவராய் இருந்தும் யுவனைப் போல் யுத்த களத்தில் எங்கும் பிரவேசித்து உன்மத்தனைப் போல் போர் புரிந்தார். காற்றானது மேகங்களை சிதற அடிப்பது போல் பாண்டவ சேனையை துன்புறுத்தி சிதற அடித்தார். சாத்தியகியையும் பீமனையும் அர்ஜுனனையும் திருஷ்டத்யும்னனையும் அபிமன் அபிமன்யுவையும் துருபதனையும் காசிராஜனையும் இன்னும் அநேக வீரர்களையும் தானே எதிர்த்து தோல்வியுறச் செய்தார். பாண்டவ சேனையை ஐந்து நாட்கள் மிகவும் துன்புறுத்தினார். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.